இந்த புத பகவான் கன்னியில் உச்சமடைகிறார். மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த புதனுடைய உச்சமும் சூரியனுடைய சேர்க்கையும் புதாதித்ய யோகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பீரியட்ல வேலை தான் எனக்கு கிடைச்சிருக்கு என்று எத்தனையோ பேர் நம்மகிட்ட வருத்தப்படுவீங்க. எத்தனையோ பேர் தன் திறமைக்கேற்ற பணி இல்லை சார், நான் படித்தது என்னமோ ப்ரோயி படித்து ஹான்சிஸ்லாம் படிச்சிருக்கேன், ஆனால் ஆட்டோ கேடு படித்தவங்க கொடுக்குற வேலை தான் சார் கொடுக்குறாங்க. புதன் உச்சம் எனும்போது ஆன்மீகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் யாராவது பேச்சாளர்கள், வர்ணனையாளர்கள், பட்டிமன்றத்தில் பேசுகிறவங்க பாருங்கள் கடன் எப்படி அடையுதுன்னு பாருங்கள். இந்த பொன்னான நேரத்தை பயன்படுத்திங்க. ஒரு புதன்கிழமை காலையில் புதன் ஹோரையில் ஒரு பெருமாள் கோயிலில். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த புத பகவான் கன்னியில் உச்சமடைகிறார். மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த செப்டம்பர் மாதத்தில் கன்னியில புதனும் சூரியனும் உச்சமடையும் பொழுது கடன் தீரப்போகிறது. ஃபஸ்ட்டு பாயிண்டாக அதுதான். ஆறுக்குடையவன் உச்சமாகிறார். நிறைய பேர் நினைக்கிறாங்க ஆறுக்குடையவன் உச்சமாகும் போது நிறைய பிரச்சனைகள்லாம் வரும். ரண ருண ரோக சத்துருஸ்தானாதிபதி அவர் வரும்பொழுது நமக்கு தொந்தரவுகள் வரும் என்பதெல்லாம் சொல்கிறார்கள். ஆனால் உண்மையை சொல்ல போனால் இந்த புதனுடைய உச்சமும் சூரியனுடைய சேர்க்கையும் புதாதித்ய யோகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பீரியட்ல வேலை கிடைக்க போகுது. மேஷராசிக்காரர்கள் நீங்கள் என்ன பணி செய்தவராக இருந்தாலும் சரி, அடுத்த லெவல் ப்ரமோஷனுக்கான ஒரு ஜாப் என்பது கிடைக்கிறது. சார், நான் ஒரு சாதாரண கம்பெனியில் தான் அம்பத்தூரில் மிஷின் ஓட்டிகிட்டு இருக்கேன். நான் ஒரு மிஷின் ஆப்ரேட்டர். நான் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில, நான் நெக்ஸ்ட் லெவல் வேலை கிடைக்க மாட்டேங்குது. நான் ஏதோ கிடைச்ச வேலைக்கு போயிட்டுருக்கேன். என்னுடைய எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா நான் நான் வந்து பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்கேன். ஆனால் ஒரு சூப்பர்வைசருடைய வேலை தான் எனக்கு கிடச்சிருக்கு என்று எத்தனையோ பேர் நம்மக்கிட்ட வருத்தப்படுவீங்க. எத்தனையோ பேர் தன் திறமைக்கேற்ற பணி இல்லை சார், நான் படித்தது என்னமோ ப்ரோயி படித்து ஹான்சிஸ்லாம் படிச்சிருக்கேன், ஆனால் ஆட்டோ கேடு படித்தவங்க கொடுக்குற வேலை தான் சார் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு படிநிலைக்கு கம்மியான பணிகள் தான் கிடைக்கிறது என்று வருத்தப்படுபவர்களுக்கெல்லாம் பொன்னான காலம். உங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற பணி என்பது கிடைக்கிறது. மேசராசிக்காரர்களுக்கு ஆறுக்குடையவன் உச்சமடையும் பொழுது உடல்நிலை சரியாகிறது. உடம்பு நிலை யாருக்கெல்லாம் ஹெல்த்து ப்ராப்ளம் வருகிறதோ அதெல்லாம் சரியாகும். அது எப்படி, என்ன லாஜிக் என்றால், ஐந்து கூடிய யோகாதிபதி சூரியனும் சேர்ந்திருக்கிறார், புதாதித்ய யோகம் பெறுகிறார். நண்பர்களே, இந்த கன்னி என்பது அந்த இடம்தான் வந்து புரட்டாசி மாதம்னு சொல்கிறது இதுதான். இந்த புரட்டாசி மாதத்துல தான் அந்த புத பகவான் வந்து சூரிய நாராயண சுவாமியாக எழுந்தருளுகின்ற அந்த அந்த பீரியட் தான் புரட்டாசி மாதம். கன்னியில் சூரியன் பிரவேசிக்கின்ற மாதம்.
கன்னியிலேருந்து துலாத்துக்கு போயிட்டாருன்னா அக்டோபருக்கு போயிடுவார். துலாத்துக்கு அக்டோபருக்கு போயிட்டார் அப்படின்னா நீச்சமாயிடுவார். துலாத்துக்கு போயிட்டா அக்டோபர் பதினேழுக்கு அப்புறம் சூரியன் நீச்சம். ஸோ கன்னியில் புதனும் சூரியனும் உச்சமாகும் பொழுது கடன்கள் அடைகிறது. சார் சின்ன கடன் தான், நான் ஆரம்பத்தில் வாங்கும்போது ஒன்றும் தெரியல, இப்போ அதுக்கு பெரிய ஒரு விருட்சம் மாதிரி வந்து நிற்கிது என்று எத்தனையோ பேர் நம்மகிட்ட கடன் நமக்கு வருத்தப்படுவாங்க. ஏன்னா புதன் தான் ஜோதிடத்தில் கடனுக்கான கிரகம். புதன் ஆறுக்குடையவன் தான் வந்து இந்த கடனுக்கான ஒரு குறியீடு. இவர்கள் இருவருமே இந்த ரெண்டு ஸ்தானமுமே உங்களுக்கு புதனாகவே ஆயிடுறார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா புதிய பணி கிடைப்பதோடு சேர்த்து கடன்கள் அடைவதற்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்கிறது. மேசராசிக்காரர்கள் என்ன பண்ணால் கடனை சரி பண்ணலாம்? நிறைய பேர் சின்ன சின்ன லோன்லாம் வாங்கியிருப்பீங்க. அது எல்லாத்தையும் குமுலேட்டிவாக சேர்த்து பேலன்ஸ் டிரான்ஸ்ஃபர் மாதிரி பண்ணி ஒரே பெரிய லோனுக்கு கீழே கொண்டு வந்துடுறது போன்ற ஐடியாலஜிலாம் பண்ணுவீங்க. க பல கடன்கள் இருக்கும்போது நமக்கு வர டென்ஷன், ஒரு கடனாக இருந்துட்டு போகுது, ஒரே கடனாக வாங்கி இதெல்லாம் செட்டில் பண்ணிடுவோம் சார். ஃபோன் எடுத்தால் ஒரு நாள் இருபத்தஞ்சி ஃபோன் வருது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. என்னைக்கோ வாங்கின கிரெடிட் கார்டுக்காரங்க இன்றைக்கி ஃபோன் பண்ணுறாங்க. எல்லார் வீட்லேயும் நடக்கக்கூடிய பிரச்சனை. நான் வந்து ரொம்ப நாளாக நினைக்கிறேன் சார், இந்த கிரெடிட் கார்டு ஃபுல்லாக அடைச்சிடணும்னு. ஒன்றும் இல்லை சார், ஒரு இருபதாயிரம் ரூபாய் தான். ஆனால் அது மினிமம் டியூவே ஆயிரம் ரூபாய் கட்டியும் ரெண்டு வருஷம் ஓட்டிகிட்டு இருக்கேன் சார். இது நான் கட்டின காசே அதை விட அதிகம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதை கட்டணுங்கிற இனிஷியேஷன் இத்தனை நாள் வரல. இந்த மாதத்தை ஓட்டினா போதும், அடுத்த மாதம் வரும்போது பார்த்துக்கலாம் சார், அடுத்த மாதத்துக்கு இன்னும் பதினஞ்சு நாள் இருக்குது. நம்மள எத்தனை பேர் இந்த மாதிரி இருக்காங்க சார். நான் வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், அப்போ வாங்கின தண்டல் காசு, நான் ஒரு பூக்கடை வச்சுருக்கேன், தண்டல் காசு, கடை ஓடவே இல்லை, தண்டல் கொடுக்க முடியல. கவலையப்படாதீங்க. இது போன்ற பிரச்சனை உடையவர்களுக்காகத்தான் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த கடன் உடனே அடையணும். பொன்னான வாய்ப்பு கடனை தீர்ப்பதற்கு. ஒரு நல்ல பணி கிடைக்கும்போது அதில் வர்ற எக்ஸ்ட்ரா பேமெண்ட் வச்சு நீங்கள் கடன் அடைச்சிடலாம். உலகத்தில் கடன் அடைக்கிறதுக்கான ஒரே ஒரு வழி தான் இருக்குது, உழைப்பை அதிகம் செய்ய அதிகப்படுத்த வேண்டும். உங்கள் இலக்கை அடைய ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது, உழைப்பை அதிகப்படுத்த வேண்டும். எதை நீங்கள் பண்ணாலும் சரி, உலகத்தின் ஒரு சூட்சுமம் என்ன? உழைப்பை. அந்த உழைப்பை அதிகப்படுத்த போகிறீங்க, ஓவர் டைம் கிடைக்க போகுது, இன்சென்டிவ் மாதிரி. காலிலேருந்து மத்தியானம் வரைக்கும் ஒரு கம்பெனியில் வேலைக்கு போகிறோம் சார். வெளிநாடுகளில் கொரியா போன்ற கண்ட்ரீஸில் பார்க்குறோம், காலிலேருந்து மத்தியானம் வரைக்கும் ஒரு கம்பெனியில் வேலைக்கு போகிறாங்க, மத்தியானத்துலேருந்து இரவு வரைக்கும் ஒரு கம்பெனியில் வேலைக்கு போகிறாங்க, அதுக்கப்புறம் பார்ட் டைம் ஜாப் பார்க்குறாங்க. வீக்கெண்டில் எந்த வேலையும் பார்க்க மாட்டாங்க. இப்படி ஒரு லைஃப் ஸ்டைல். அந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஓட போகிறீங்க.
இந்த தண்டல் மாதிரி வாங்கினவங்களுக்கெல்லாம் திருப்பி அடைச்சிடுவீங்க. சார் ஏன் கேட்குறீங்க சார், டெய்லி இந்த காசு அடைக்கிறதுக்கு நான் படுற கஷ்டம், ஏன்டா பொழுது விடியுதுன்னு இருக்கு. இதெல்லாம் சரியாகும். ஒரு நல்ல பணி எக்ஸ்ட்ரா இன்கம் வரும்பொழுது கடன் தன்னால் அடைகிறது. அதே மாதிரி புதன் உச்சம் என்பதால் ஸ்டேஷனரி கடை வச்சிருக்கிறவங்க, ஜெராக்ஸ் கடை வச்சிருக்கிறவங்க, பேப்பர் யாராவது இந்த பத்திரிகை துறையில் பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுருக்கேன் சார் போன்ற பணிகளுடையவர்கள், அச்சுப்பணி, எழுத்துப்பணி, ஸ்கூல் முன்னாடி நான் ஒரு கடை வச்சுருக்கேன் சார், நோட்டு புக்கெல்லாம் நாங்கள் தான் சப்ளை பண்ணுறோம் போன்றவர்கள்லாம் மிக அற்புதமான காலம். புதன் உச்சம் எனும்போது ஆன்மீகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் யாராவது பேச்சாளர்கள், வர்ணனையாளர்கள், பட்டிமன்றத்தில் பேசுகிறவங்க, ஜோதிடம், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கிற கோயில் பணிகள் செய்கிறோம் சார் போன்ற மிக அற்புதமான காலம். இவர்கள் சு நாராயணனுடைய சூரிய நாராயண பெருமாளை வணங்க வேண்டும். புதன் உச்சம் என்பதால் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயில் போங்க, ஒரு அத்தி மர கண்ணு வாங்கி நடுங்க, ஒரு அத்தி மர கண்ணு வாங்கி நடுங்க. தன்னால் இந்த பிரச்சனை உங்களுக்கு பாருங்கள், கடன் எப்படி அடையுதுன்னு பாருங்கள். இந்த பொன்னான நேரத்தை பயன்படுத்திங்க. ஒரு புதன்கிழமை காலையில் புதன் ஹோரையில் ஒரு பெருமாள் கோயிலில் போயிட்டு ஒரு அத்தி மரம் நடுங்க. பச்சை கலர் வஸ்திரம் வாங்கி பெருமாளுக்கு சாத்துங்க. சாத்திட்டு வாங்க. பச்சை பயிறு ஊற வச்சு தண்ணியில் நல்லா ஊற வைங்க, வெல்லம் போட்டு ஊற வைங்க. ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் பறவைகளுக்கு கொடுங்க. அல்லது பச்சை பயிறு சுண்டல் மாதிரி பண்ணி எல்லாருக்கும் கொடுங்க. இந்த பச்சை பயிறு தான் புதன், சாட்சாத் புதன். ரொம்ப கஷ்டப்படுற பசங்களுக்கு புத்தகம் வாங்கி கொடுங்க. பக்கத்தில் தான் இருக்குது உங்கள் கோயில். இங்கே இருக்கிற கோயில் புதன், புதனுடைய கோயில்கள் நமக்கு தெரியும். புதனுடைய கோயில் கும்பகோணத்தில் போய் எங்கே போகணுங்கிறதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். நான் அதை மட்டும் சொல்லவில்லை. நான் சொல்வது அன்றாட இருக்கிற ஒவ்வொரு விஷ்ணு கோயிலும் உங்களுக்கு புதனுடைய கோயில் தான். நம்பர் அஞ்சில் எதாக இருந்தாலும் ஆரம்பிங்க. பச்சை கலர் ட்ரெஸ் போட்டுக்கோங்க. இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் யாரெல்லாம் ரெகுலர் டியூஸ் தண்டல் கட்டுறவங்க, யாரெல்லாம் தினசரி வட்டி கட்டுறவங்க, யாரெல்லாம் இன்னைக்கு ஆட்டோ ஓடணும் சார், இன்னைக்கு ஓடிட்டு ஈவினிங் வீட்டுக்கு போகும்போது ஆட்டோவுக்கு பெட்ரோலு வாடகை எல்லாம் கொடுத்தது போக தான் சார் வீட்டுக்கு காசு என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் பிஸ்னஸ் பிச்சுக்கிட்டு போகும். காலிலேருந்து நைட் வரைக்கும் உட்கார நேரம் இருக்காது. ரொம்ப சந்தோஷப்படுங்க. உலகத்தில் ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன்னு சொல்கிற நாள் தான். நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கீங்கன்னா நீங்கள் ரொம்ப ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்று பொருள். மேஷராசிக்காரர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கீழே போயிட்டிருக்கின்ற ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கின்ற இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் இந்த ஸ்ரீமடத்தில் வந்து சரி செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.